Tea kadai kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், கிருஷ்ண ஜெயந்தி ஸ்பெஷல் பலகாரங்களில் இன்னொரு முக்கியமான பலகாரம் தான் butter murukku. இந்த butter murukku விழா காலங்களில் மட்டும் இல்லை, சாதாரண நாட்களில் சாப்பிட்றதுக்கும் செமையாக இருக்கும். இதை முள்ளு முறுக்குன்னு சொல்லுவாங்க. வெளிப்பக்கம் நல்லா முள்ளு முள்ளாக இருக்கும், ஆனால் அதே நேரத்தில் உள்ளே பார்த்தீங்கன்னா நல்லா ஓட்டையாக எம்டியாக இருக்கும். இந்த முறுக்குக்குள்ளே எம்டியாக இருக்கிறதுனால தான் இது கடைசி வரைக்கும் நல்லா மொறுமொறுப்போடு இருக்குது. இந்த butter murukku போடுறதுக்கு மாவு பிசைகிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுக்கு என்னென்ன மாவு எந்தெந்த அளவுகளில் சேர்க்கணும் அப்படிங்கிறதும் எப்படி மாவு பிசையணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்களும் ஒரு butter murukku செஞ்சு சாப்பிடுங்க.
வணக்கம். நீங்கள் நம்ம tea kadai kitchen இல் வந்து butter murukku, அதாவது butter murukku நம்ம வீட்டில் எப்படி போடலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம மொதல் மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு நம்ம பச்சரிசி மாவு, கடையில் வாங்குகிற பாக்கெட் மாவு, எப்பயும் உள்ள பாக்கெட் மாவு தான் எடுத்து இப்போ நம்ம வந்து சலிச்சிக்க போகிறோம். இப்போ மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கக்கூடிய பொருள் வந்து மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு பச்சரிசி மாவு, அதை நம்ம வந்து சலிச்சிக்கலாம். பாக்கெட் மாவு தான் இருந்தாலும் நம்ம அதில் லேசாக ஏதாவது பிசுறு பிசுறு இருந்தால் எடுத்துறதுக்காக நம்ம வந்து நல்லா இந்த மாதிரி சல்லடை போட்டு சலிச்சுக்கலாம். ஏதாவது சின்ன பிசுறு பிசுறு இருக்கும், அதனால் நம்ம நல்ல ஒரு கடையில் பாக்கெட் மாவு வாங்கினாலுமே ஒரு தடவை நம்ம இந்த மாதிரி சலிச்சுக்கிறது நல்லது. இப்போ நம்ம butter murukku தேவையானது வந்து அரிசி மாவு நம்ம சலிச்சு வச்சாச்சு. அதுக்கடுத்து 2 டேபிள் ஸ்பூனு கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூனு கடலை மாவு இதிலே சேர்த்தாச்சு. அடுத்து 2 டேபிள் ஸ்பூனு பொட்டுக்கடலை மாவு 2 டேபிள் ஸ்பூனு இந்த மாதிரி நம்ம எடுத்து மிக்சி ஜாரில் நல்லா அடித்து பொடி பண்ணிவிட்டு நல்லா நம்ம சலிச்சு தான் சேர்த்துக்கிறணும். ஏன்னா நம்ம வந்து அரைக்கிறதுனால அதில் ஏதாவது கொஞ்சம் குருணை கிருணை அந்த மாதிரி இருக்கும். அதனால் ரெண்டையுமே இதில் போட்டு நல்லா சலிச்சுட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து பொரிகடலை அப்படின்னு நான் வந்து நம்ம பகுதிகளில் பொரிகடலைன்னே சொல்லி பழகிட்டோம். எதனால் அப்படின்னா அது நல்லா அந்த கடலை பொரிஞ்சதுனால பொரிகடலை. சில பகுதிகளில் வந்து பொட்டுக்கடலைம்பாங்க. ஏன்னா அந்த கடலையில் மேலே இருக்க தொலியை நீக்கிறோம்ல பொட்டு, அது நீக்கியாச்சுன்னா அதை பொட்டும்பாங்க. அந்த தொலியை நீக்கியாச்சுன்னா அதுக்கு பொட்டுன்னு பேர். பொரிகடலை, உடச்ச கடலை இப்படியெல்லாம் பேர் சொல்லுவாங்க. அது நம்ம வந்து வழக்கு மொழி சொல்லுவாங்க, கலோக்கியல் லாங்குவேஜும்பாங்க. அந்த ஒவ்வொரு பகுதிகளில் வழக்கு சொல் அப்படி இருக்கும். அதனால் நம்ம அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த பொரிகடலை அந்த இதில் வந்து நல்லா இந்த மாதிரி குருணை இருக்கும், அதனால் ஜலிச்சு எடுத்தாச்சு. இதோடு சேர்த்து ஒரே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெள்ளை எள்ளு இல்லைன்னா கருப்பு எள்ளு எதுனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூன் போல் இதுக்கு தேவையான உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு அரை டீஸ்பூனு சீரகம், நம்ம சீரகம் தான் அதை சேர்த்து நல்லா லேசாக இந்த மாதிரி நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்க்கக்கூடிய பொருட்கள்லாம் சேர்த்தாச்சு. இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ நம்ம வந்து butter murukku மாவை கலந்தாச்சு. இப்போ நம்ம வந்து அதுக்கு பிறகு பட்டர் தான் சேர்க்க போகிறோம். நம்ம பட்டர் வந்து உருக்கியும் சேர்த்துக்கலாம், இல்லை சாதாரணமாக ரூம் டெம்பரேச்சரில் இருக்கக்கூடியதும் சேர்த்துக்கலாம். நான் வந்து அப்படியே போட்டு பிசையத்தான் போகிறதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். நீங்கள் லேசாக உருக்கிட்டு கூட சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூனு.
இப்போ வந்து 2 டேபிள் ஸ்பூனு பட்டர். பட்டர் வந்து ரொம்ப சேர்த்துற வேண்டாம், ஏன்னா நம்ம புளியும் போது அது இப்போ வந்து ஃப்ளோ வராது. ரொம்பையும் நம்ம பட்டர் சேர்த்துட்டோம்னா அந்தந்து போயிடும். அதனால் அளவாக தான் சேர்க்கணும். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இப்போ நம்ம இந்த மாவோடு சேர்த்து நல்லா அதை எல்லா மாவுலேயும் படுற மாதிரி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம அந்த பட்டர் பூராமே அந்த மாவில் நல்லா கலந்து இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டாச்சு. நல்லா பிசைஞ்சாலே இப்படி தெரியும் நமக்கு அந்த மாவு வந்து இந்த மாதிரி கெட்டி போடும். கெட்டி போடும். உழஞ்சோன்னா நல்லா பூ போல் அந்த மாதிரி குழஞ்சிரும். இந்த அளவுக்கு நல்லா நம்ம கலந்து விட்டுட்டு இப்போ மறுபடியும் தண்ணி சேர்த்து நம்ம பிசைய போகிறோம். இப்போ தண்ணி வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து பிசைஞ்சிக்கலாம். முதையே ரொம்ப தெளிச்சிட வேண்டாம். லேசாக இந்த மாதிரி கைட்டை கொஞ்சம் தெளிச்சுக்கோங்க. தெளிச்சுட்டு எல்லா மாவையும் நல்லா பிரட்டி ஒன்று திரட்டி நல்லா பிசைஞ்சு விடுவோம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கணும். முதையே ரொம்ப தெளிச்சிட வேண்டாம். நான் இப்போ கிட்டத்தட்ட இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் வரைக்கும் இப்போ ஊற்ற போகிறேன். அது வரைக்கும் தண்ணி வாங்கியிருக்கு. நம்ம வந்து போடுற மாவுக்கு தக்கன கூட்டி குறைச்சி நம்ம போட்டுக்கலாம். ஒரு மெஷர்மெண்ட்டில் போட்டோம் அப்படின்னா, ஒரு கப்பு போட்டோம்னா அதுக்கு தக்கன நம்ம அளவுகளை பாதியாக போட்டுக்கலாம். நம்ம ஏற்கனவே வீட்டில் போடுற மாதிரி குறைச்சே தான் போட்டு காமிக்கிறோம். இது இப்போ இந்த அளவுக்கு போட்டாலே ஒரு வீட்டுக்கு தேவையானது நமக்கு கிடைக்கும். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சாச்சு. இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சுக்கிறோம்னா, அதாவது ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது. நம்ம பிசையும் போது நல்லா ஃப்ரீயாக இருக்கணும். இந்த மாதிரி நம்ம பிசையும் போது கையெல்லாம் வலிக்கக்கூடாது. இந்த மாதிரி டபக்கு டபக்குன்னு இந்த மாதிரி பிசைறதுக்கு நல்லா ஒரு நைஸாக வரணும். அந்த அளவுக்கு பிசைஞ்சாலே போதும். தண்ணி அந்த அளவுக்கு சேர்த்தாலும் போதும். ரொம்பையும் கட்டியாக டைட்டாக பிசைய முடியாத அளவுக்கெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம நல்லா பிசைஞ்சு வச்சாச்சு. இதுதான் மாவு. நமக்கு புளியறதுக்கு தக்கன நம்ம வந்து உலகில் பிழியும் போது நம்ம வந்து சிலர் வந்து நல்லா 2 கைட்டை பிழியிறது வச்சுருப்பாங்க, ரெண்டாவது திருக்கு உலக்கு வச்சுருப்பாங்க. திருக்கு உலக்குன்னா கொஞ்சம் டைட்டாக இருந்தால் கூட கஷ்டப்பட்டு பிழிஞ்சிருவாங்க. நம்ம கை உலக்கு வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் பிழிய முடியும். அதனால் அதுக்கு தக்கன நம்ம உலக்கு தக்கன இந்த மாதிரி லேசாக தண்ணி கூட்டி குறைச்சி சேர்த்து பிழிஞ்சு வச்சுக்கலாம், பிசைஞ்சு வச்சுக்கிறலாம். இப்போ நம்ம வந்து அந்த உலக்கு சில்லு எடுத்திருக்கோம். நமக்கு ஸ்டாரில் ஒத்த ஓட்டை உள்ளதான் நம்ம எடுத்திருக்கோம். அதை எடுத்து உள்ளே போட்டுட்டு இப்போ நம்ம உள்ளே சேர்த்தாச்சு. இந்த மாதிரி ஒரு உள்ளது இருந்தாலே போதும் நமக்கு. அது நைஸாக பிழியறதுக்கு நல்லாயிருக்கும். 2-3 உள்ளதுன்னா அதை சேர்ந்து சேர்ந்து ஒட்டிகிட்டு இருக்கும். பரவாயில்ல, இல்லைனாலும் அதை எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ நம்ம இதில் லேசாக எண்ணெய் தடவிக்கலாம். எண்ணெயை தடவிக்குவோம். இப்போ மாவு கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு முக்கால் உலக்கு பிடிக்கிற மாதிரி மாவு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொழக்கட்டை மாதிரி வச்சு உள்ளே வச்சிடலாம். மாவை அடைச்சாச்சு. அடைச்சிட்டு லேசாக நம்ம பிழிஞ்சு பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா இப்படி ஸ்டார் மாதிரி நல்லா ஒன்று போல் ஃப்ரீயாக அந்த மாதிரி வரும்.
இந்த மாதிரி வருதான்னு நீங்கள் ஒரு தடவை மாவை செக் பண்ணிவிட்டு கூட நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். கொஞ்சமாக நம்ம அதை செக் பண்ணோம் இல்லையா, பிழிஞ்சு அதில் ஒரு சின்ன பீஸாக அப்படி உள்ளே போட்டு நம்ம அந்த எண்ணெயில் செக் பண்ணோம்னாலே தெரிஞ்சு போயிடும். இப்போ வந்து எண்ணெயோட வந்து முறுக்கை பொறுத்தளவில் ரொம்ப ஓவர் ஹீட்டெல்லாம் இருக்கக்கூடாது, ரொம்ப ஆவியாகிற மாதிரி இருக்கக்கூடாது. மீடியமான ஹீட்டு ஒன்று போல் இருக்கணும். அப்படின்னா தான் நமக்கு முறுக்கு வந்து நல்லா வெள்ளையாகவே பக்குவமாக வரும். இப்போ நம்ம அந்த ஒரு பீஸ் போட்டோம்னா உள்ளே போட்டுட்டு போட்டோடனே இந்த மாதிரி மேலே வந்து அப்படியே நீந்த ஆரம்பிச்சிடணும். அப்போ நம்ம சூடோட அளவு சரியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ நம்ம அப்படியே எண்ணெயில் கொஞ்சம் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். சும்மா அப்படியே கட் பண்ணி கூட விட்டுக்கலாம், ஒரே ரவுண்டாக பிழிஞ்சிக்கலாம். இப்போ நம்ம அந்த போட்டிங்கன்னா மேலே வந்துச்சு பார்த்தீங்களா, இந்த மாதிரி இது போட்டோடனே அந்த எண்ணெய் சூடு கரெக்டாக இருந்துச்சுனாலே ஆட்டோமேட்டிக்காக அது அந்த அடியில் போய் படாது, அப்படியே டக்குன்னு மேலே எழுந்திரிச்சு வந்துடும். பிழிஞ்ச உடனே நம்ம பிரட்டிடக்கூடாது. ஏன்னா அது பிழிஞ்ச உடனே அது ஒரு சாஃப்டான பட்டர் போட்டு பிணைஞ்சிருக்கனால அந்த முறுக்கு அந்த இது வந்து நைஸாக இருக்கும். நைஸாக இருக்கும்போது நம்ம உடனே போட்டோம்னா அங்கங்கே பூரா ரொம்பையும் கட்டாகி போயிடும். அதனால் இந்த அளவுக்கு லேசாக மேலே எந்திரிச்சு வந்து நுரம் அந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் குறைஞ்ச உடனே நம்ம அப்படியே மறுபடியும் புரட்டிக்கலாம். நேரம் இந்த மாதிரி வரும்போது நம்ம பிரட்டி விட்டுக்கலாம். பெருசாக இருந்துச்சுன்னா இதில் கூட உடச்சி விட்டுக்கலாம். இப்போ நல்லா ஒன்று போல் மீடியம் ஹீட்லேயும் அப்படியேவும் பொரிச்சு எடுத்துக்கலாம். பட்டர் முறுக்கை பொறுத்த அளவில் ரொம்ப நேரம் எடுக்காது. இப்போ நமக்கு வெந்துருச்சு நல்லா. இப்போ முறுக்கு நல்லா நமக்கு இந்த அளவுக்கு வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா நல்லா ஒயிட்டாகவே நமக்கு கிடைக்கும். ஒரு மாதிரி அந்த ஒயிட்டு அந்த லேசாக ப்ரௌன் கலர் சேர்ந்து கிடைக்கும். இந்த மாதிரி சமயத்தில் நம்ம அந்த முறுக்கை பூரா அரிச்சு எடுத்துடலாம். இருக்கும் பட்டர் முறுக்குனாலே அது அப்படி தான் இருக்கும். கருக்கு முறுக்குன்னெலாம் இருக்காது. அப்படின்னா அதாவது கிறிஸ்பியாக இருக்கணும், நைஸாக இருக்கணும், அந்த மாதிரி இருக்கணும் butter murukku. சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பிடும்போது முறுக்கு மாதிரியே சத்தம் வரும், நல்லா கருகருன்னு சத்தம் வரும். பட்டர் முறுக்குன்னா இப்படி இருக்கணும். இப்படி வந்து போட்டு வச்சுட்டீங்கன்னா அப்படின்னா, இப்போ நம்ம மெஷர்மெண்ட் கப்பில் 2 கப்பு தான் போட்டிருக்கோம், ஆனால் பத்தாது. அந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்கள் வீட்டில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டு அப்பப்போ தேவை தக்கன்னு எடுத்து சாப்பிட்டுக்கலாம். இதே போல் நீங்களும் butter murukku உங்கள் வீட்டில் ரெடி பண்ணி சாப்பிட்டு எந்த அளவுக்கு வந்ததுன்றதை நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.